ஜோதிட ஆர்வலர்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Astro S Satheshkumar, திருப்பூரிலிருந்து. எனக்கு ஜோதிடம் எனும் மாபெரும் வித்தையை கற்றுக் கொடுத்த ஜோதிட குருமார்கள் மற்றும் ஜோதிட பேராசிரியர்கள் அனைவருக்கும் எனது குரு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி 2024ஆம் வருட குரு பெயர்ச்சி பலன்களில் யாருக்கு டாக்குமெண்ட் சம்பந்தமான பத்திரப்பதிவு சம்பந்தமான வேலைகள் நடக்கப் போகுது, யாருக்கு நண்பர்களோட உதவி கிடைக்கப் போகுது, எந்த துறையில் பணியாற்றக்கூடியவங்களுக்கு, இப்போ நாம் சொல்லக்கூடிய கிரக நிலைகளின்படி எந்த துறையில் பணியாற்றக்கூடியவங்களுக்கு சிறப்பான காலமாக இந்த குரு பெயர்ச்சியானது அமையப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த 2024ஆம் வருட குரு பெயர்ச்சியில் குரு பகவானானவர் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பயிற்சியாக போகிறாரு. இந்த காலகட்டத்தில் ஒரு ஜனகால ஜாதகத்தில் ரிஷபத்திலேயோ கன்னியிலேயோ விருச்சிகத்திலேயோ மகரத்திலேயோ புதன் இருக்கக்கூடிய ஜாதகர்களுக்கு ஒரு குரு தசையோ புதன் புத்தியோ அல்லது புதன் தசையோ குரு புத்தியோ இது சேர்ந்து நடந்தாலும் அல்லது தனித்தனியாக நடந்தாலும் இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஜாதகர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு தாய்மாமனோட ஒரு நண்பர்களோட ஒரு இணக்கமான சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தாய்மாமன் மற்றும் நண்பர்களோட உதவியும் ஆதாயமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது மிகவும் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு வாக்கால் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு, ஒரு வாக்கு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு, அதாவது ஜோதிடர்களாக இருக்கலாம், வக்கீலாக இருக்கலாம், அதாவது ஒரு செய்தி வாசிக்கக்கூடியவங்களா, செய்தி சேகரிக்கக்கூடியவங்களா, ஒரு பேச்சாளராக, ஒரு நகைச்சுவை நடிகர்களாக, நகைச்சுவை பேச்சாளர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டமானது மிகவும் சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தரகராக பணியாற்றக்கூடியவங்களுக்கு, அதாவது ஒரு வந்து கல்யாண புரோக்கராக இருக்கலாம், அல்லது வந்து ஒரு எடை புரோக்கராக இருக்கலாம், இந்த மாதிரி வந்து தரகராக பணியாற்றக்கூடியவங்களுக்கு இது மிகவும் சிறப்பான காலமாக இந்த காலமானது இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எழுத்துத்துறையில் பணியாற்றக்கூடியவங்களுக்கு, அதாவது ஒரு பத்திரிகை துறை, ஒரு வந்து அச்சுத்துறை, இந்த மாதிரி வந்து ஒரு ரைட்டராக இருக்கக்கூடியவங்க, இந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு மிகவும் சிறப்பான காலமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வியாபாரிகளுக்கு, வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு, ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் பணியாற்றக்கூடியவங்களுக்கு, ஒப்பந்தத்தின் அடிப்படையில் ஒரு நிறுவனத்தை எடுத்து நடத்தக்கூடியவங்களுக்கு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா கம்யூனிகேஷன் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு, அதாவது கம்யூனிகேஷன் துறையில் ஒரு ஏங்கராக வந்து பணி செய்யக்கூடிய வாய்ப்புகள் உள்ளவங்க, டிவியில் அல்லது யூடியூப்பில் ஏங்கராக இருக்கக்கூடியவங்களுக்கு இது மிகவும் சிறப்பான காலமாக இருக்கும். அதே மாதிரி சுற்றுலாத்துறையில் ஒரு கைடாக பணியாற்றக்கூடியவங்களுக்கு மிகவும் சிறப்பான காலமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு டாக்குமெண்ட் சம்மந்தமான வேலைகள், பத்திரப்பதிவு சம்மந்தமான வேலைகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் நடத்தக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது மிகச்சிறப்பாக இருக்குது. அதனால் டாக்குமெண்ட் சம்மந்தமான வேலைகள், அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, ஒரு டாக்குமெண்ட்டில் வந்து பேர் மாற்றுறது அல்லது அட்ரஸ் மாற்றுறது அல்லது ஃபோட்டோ மாற்றுறது, இந்த மாதிரி வேலைகள் வந்து இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஜெராக்ஸ் கடை வச்சுருக்கிறாங்க, ஒரு ஸ்டேஷ்னரி கடை வச்சுருக்காங்க அப்படிங்கிற போது அவங்களுக்கு புத்தக கடை, ஒரு நோட்டு கடை வச்சுருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம், இந்த குரு பெயர்ச்சியானது மிகவும் சிறப்பான ஏற்றமான காலமாக இருக்கும்.